Tamil Voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் மரு கரும்புள்ளியா? கவலை வேண்டாம். பப்பாளி பழத்தின் கனிகள், விதைகள், இலைகள் என்று அனைத்துமே மருத்துவ குணங்கள் நிறைந்தவை. அழகை அழகூட்டும் பப்பாளியை பற்றி இன்னும் சில அழகு டிப்ஸ் உங்களுக்காக.
tamilvoice.com.
தினமும் காலை மாலை வேளைகளில் 5 நிமிடம் மூச்சு பயிற்சி செய்து வந்தால் அன்றைய தினம் முழுவதும் ஃப்ரெஷ்ஷாக காணப்படுவீர்கள். தினமும் காலையில் எழுந்ததும் 1 லிட்டர் தண்ணீர் குடித்து வந்தால் அன்றைய நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக வளம் பெறுவீர்கள். சோர்வு என்பதை எட்டி பார்க்காது. தினமும் காலையில் எழுந்ததும் பழங்கள் சாப்பிடுவது இளமையை அதிகரிக்கும். குறிப்பாக ஆப்பிள், ஆரஞ்சு, பப்பாளி பழங்கள் சாப்பிடுவது நல்லது. தினமும் காலையில் 1 அல்லது 2 கேரட்டை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் உடலில் ஒருவித மினுமினுப்பை பெறலாம். கருவேப்பிலையின் இளம் தளிர்களை காய வைத்து பொடியாக்கி அதை தேங்காய் எண்ணெயில் கலந்து தலையில் தேய்த்து வந்தால் முடி கருகருவென்று இருக்கும். தயிருடன் கடலை மாவு சேர்த்து முகத்தில் அப்ளை செய்து வந்தால் முகப்பரு தொல்லை வராது. 10 அல்லது 15 நாட்களுக்கு ஒரு தடவை முல்தானி மெட்டியுடன் பன்னீர் கலந்து முகத்தில் பூசி வந்தால் முகம் பளிச்சென்று காணப்படும்.
tamilvoice.com.
2 teaspoon தேனுடன் எலுமிச்சம்பழம் பழச்சாறு 4 சொட்டு கலந்து குடித்து வந்தால் உடலில் தேவையற்ற கொழுப்பு சேர்வது தடுக்கப்படும். பப்பாளி வயிற்றுக் கோளாறுக்கு மருந்தாக பயன்படுகிறது. செரிமானத்தை ஊக்குவிக்கிறது. பப்பாளிக்காயின் பால் வயிற்றில் உள்ள பூச்சிகளை அகற்றுகிறது. பப்பாளி தோல் மருக்கள் மற்றும் கரும்புள்ளிகளை நீக்குகிறது. இதன் விதைகளும் பூச்சிகளை அகற்றும் மருந்தாக தயாரிக்க பயன்படுகிறது. பப்பாளி இலைகளின் சாறு காய்ச்சலை போக்கும் மருந்தாக பயன்படுகிறது. இதய நோயை குணப்படுத்தவும் இது உதவுகிறது. இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் மரு கரும்புள்ளியா? கவலை வேண்டாம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.